ஓம் சாய்ராம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் ஸ்ரீ சாய் சத்சரிதத்தில் இருந்து அத்தியாயம் முப்பது பகுதி ஒன்றை பார்க்கலாம். சென்ற பகுதிகளை கேட்க விரும்புவோர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து கேட்கவும். இவ்வத்தியாயத்தில் சாய்பாபாவிடம் ஈர்க்கப்பட்ட இரண்டு மிகப்பெரிய அடியவர்களான வனியை சேர்ந்த திரு காக்காஜி வைத்யா மற்றும் பம்பாயை சேர்ந்த திரு பஞ்சாபி ராம்லால் ஆகியோரது கதைகளை விரிவாக பார்க்கலாம். கருணையின் இருப்பிடமாம் சீரடி சாய்ராம் தம் அடியவர்களிடம் பாசமும் அளவில்லா நேசமும் காட்டி அவருடைய தரிசனத்தினால் இச்சம்சார வாழ்க்கையில் அவர்களுக்குள்ள பயத்தை போக்குகிறார். அவர்களின் பெருங்கேடுகளை அழிக்கிறார். அவர் முதலில் அருவமாய் இருந்தார். அதன் பின்புதான் தம் அடியவர்களின் பக்தியின் பொருட்டு ஓர் உருவத்தை எடுக்க வேண்டியவரானார். ஞானிகளின் வருகையின் காரணம் அடியவர்களுக்கு விடுதலையும் தன்னை அறிதல் போன்றவற்றை அளிப்பதே ஆகும். அப்படி ஞானிகளுள் உயர்வான சாய்பாபாவுக்கு இவ்விரண்டு பெரும் விஷயங்களை அளிப்பது என்பது தவிர்க்க இயலாதது ஆகும். எவர் அவர் தம் பாதார விந்தங்களில் சரணாகதி அடைகிறார்களோ அவர்களின் முன்னேற்றம் நிச்சயமானது. அவர் தம் பாதார விந்தங்களை பிராமணர்கள் நினைத்து கொண்டு புனித கஷேத்திரங்களில் இருந்தும் வந்து அவர் தம் சன்னிதானத்தில் வேதங்களை ஓதுகிறார்கள், காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்கிறார்கள். பலவீனங்கள் கொண்டவர்களாகவும் எந்தவித ஏற்றமும் அற்ற நாம் பக்தி என்றால் என்ன என்பதை அறியோம். ஆனால் மற்ற எல்லோராலும் கைவிடப்பட்ட போதிலும் சாய் நம்மை கைவிட மாட்டார் என்ற அளவு அறிவோம். யாரை அவர் ஆசீர்வதிக்கிறாரோ அவர்கள் எல்லையற்ற வலிமை பெற்று மெய் பொய் ஆகியவற்றை பகுத்துணரும் ஞானம் எய்துகிறார்கள். தம் அடியவர்களின் ஆசையை சாய் முழுமையாக அறிகிறார், அவைகளை நிறைவேற்றவும் செய்கிறார். எனவே அவர்கள் விரும்பியதை பெற்று நன்றி உள்ளவர்களாக இருக்கிறார்கள். எனவே அவரை பிரார்த்திக்கிறோம், அவர் முன் விழுந்து வணங்குகின்றோம். நமது குற்றங்கள் பலவற்றையும் பொறுத்து கொண்டு கவலைகளில் இருந்தும் நம்மை அவர் விடுவிக்கட்டும். பெரும் துயரங்களால் அவதியுற்றுக் கொண்டிருப்பவன் சாயை இப்படியாக நினைத்து தியானிக்கிறான். அவரது அருளாலே அவன் மனம் அமைதி அடைகிறது. இந்த சாய் என்னும் கருணை கடல் தம்மீது அவர் கருணை பொழிந்ததன் விளைவே இந்த சத்சரிதம் என்கிறார் ஹேமத் பந்த், இந்த சாய் சத்சரிதத்தின் ஆசிரியர். இல்லை என்றால் அவருக்கு இந்த சத்சரிதம் எழுத தகுதி என்ன இருக்கிறது என அவர் கூறுகிறார். யார்தான் இவ்வேலையை மேற்கொள்ள இயலும்? ஆனால் சாய் எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டதால் ஹேமத் பந்த் எவ்வித பாரத்தையும் உணரவில்லை. இது குறித்து எவ்வித கவலையும் கொள்ளவில்லை. அவரது பேச்சையும் பேனாவையும் உணர்வூட்ட ஆற்றல் மிக்க ஞானி ஒருவர் இருக்கும்போது அவர் ஏன் சந்தேகம் கொள்ள வேண்டும்? அல்லது ஏன் எந்தவித கவலையும் கொள்ள வேண்டும்? இது அவர் தம்முடைய முன்வினை புண்ணியத்தால் தான் ஸ்ரீ சாய் அவர்கள் இச்சேவைக்கு தன்னை ஆட்படுத்தி ஆசீர்வதித்த அதிர்ஷ்டசாலியாக நினைத்துக் கொள்கிறார். இந்த பின்வரும் நிகழ்ச்சி ஒரு சுவையான கதை மட்டுமன்று, புனிதமான அமுதமும் ஆகும். இதை கேட்பவர்கள் சாயின் பெருமைகளையும் அவர் தம் எங்கும் நிறை தன்மைகளையும் உணர்வான்.
விவாதிப்பவர்கள் இதனை தயவு கூர்ந்து தவிர்க்குமாறு கேட்கப்படுகின்றனர். இங்கு தேவையாய் உள்ளது விவாதமல்ல, அளவற்ற அன்பும் பக்தியுமே ஆகும். கற்றறிந்தோர், பக்தியுடையோர், உண்மையுடன் நம்பிக்கை கொண்டுள்ளோர் மட்டுமன்றி ஞானிகளின் சேவகர் என்று தம்மை கருதுவோர்களும் இக்கதைகளை விரும்பி பாராட்டுவர். மற்றவர்கள் அவைகளை கற்பனை கதைகள் என்று கருதுவர். சாயின் அதிர்ஷ்டம் வாய்ந்த அடியவர்கள் சாய் லீலைகளை கற்பகத்தருவாக கருதுவர். இந்த சாய் லீலைகளின் அமிர்தத்தை பருகுவது அறியாமையில் மூழ்கியுள்ள ஜீவன்களுக்கு முக்தி கொடுக்கும், இல்லத்தார்க்கு மன நிறைவளிக்கும், லட்சியவாதிகளுக்கு சாதனை கைகூடும். இக்கதைகள் அடுத்த வரும் பதிவில் காணப்போகிறோம். இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. அடுத்த பதிவில் சந்திப்போம். ஸ்ரீ சாயே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.